கருஞ்சீரகம் பொதுவாக பரவலாக இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நிறைய பேர் இதை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஒரு முக்கியமான மூலிகை உங்களுக்கு இது பயன்படுது. ஸோ இது ஜென்டிலாக வாரம் ஒரு முறை ஸோ உடலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் குளிக்கும் பொழுது உடலில் சருமத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும்.
சுகர்
கல்லீரல் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு அல்சர், அசிடிட்டி, வயிறு எரிச்சல் இருந்தாலோ இல்லை ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் கருஞ்சீரகம் அவாய்ட் பண்ணலாம்.
இதை எடுத்துக்கலாம்.
ஏன்னா அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடியது. வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. கருஞ்சீரகம் பொதுவாக பரவலாக இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நிறைய பேர் இதை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஒரு முக்கியமான மூலிகை. நம்ம உடலில் தலைமுடி உதிர்தல் பிரச்சனையிலேருந்து சரும பிரச்சனை, இல்லை அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கா, வெயிட் லாஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே இந்த கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆயில், ஸோ இந்த ஆயில், இந்த ஒரு எண்ணெய் தன்மை இதில் இருக்குங்க. நிறைய விதைகள்லேருந்து நம்ம எண்ணெய் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் கருஞ்சீரகத்திலிருந்தும் எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நைஜில்லா சட்டைவா அப்படின்றது இதனோட பொட்டானிக்கல் நேம். ஸோ இதில் முக்கியமான ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொன்னால் நைஜிலோன். இதுதான் பெரும்பாலும் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஃபங்கஸ், அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பூஞ்சை தொற்று இருக்குது அப்படின்னா இதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு இது பயன்படுதுங்க. இந்த எண்ணெய் நமக்கு பயன்படுது. ஸோ அந்த கருஞ்சீரகத்திலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் ஸோ முக்கியமாக சரும நோய்களுக்கு, உடல் எடை குறைப்பதற்கு இது பயன்படுது. ஸோ வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இந்த ஆயில் எப்படிங்க நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எக்ஸ்டர்னலாக மசாஜ் ஆயில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த கருஞ்சீரகம் ஆயில் இருக்கு இல்லைங்களா, இதனோட சம அளவு நீங்கள் தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நூறு எம்எல் கருஞ்சீரகம் எண்ணெய் இருக்குன்னா இதனோட நூறு எம்எல் கோகோனட் ஆயில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடி வயிற்று பகுதியிலையோ இல்லை தொடை பகுதியிலையோ தேவையில்லாத கொழுப்பு இருக்குன்னா அதை கரைப்பதற்கு, சரி செய்வதற்கு உங்களுக்கு இது பயன்படுது. ஸோ இது ஜென்டிலாக வாரம் ஒரு முறை ஸோ உடலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் குளிக்கும் பொழுது உடலில் சருமத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இந்த நைஜில்லா சட்டைவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருஞ்சீரகம் வேறு எதற்கு பயன்படுத்தலாம்? இந்த கருஞ்சீரக எண்ணெயை நம்ம இன்டர்னலாக எடுத்துக்கலாங்க. இன்டர்னலாக எடுத்துக்கலாம் அப்படின்னா உள்ளுக்கு பாலோட கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கிளாஸ் பால் இருக்குது அப்படின்னு சொன்னால் பத்து துளிகள் இந்த கருஞ்சீரக எண்ணெய் எடுத்து அந்த பாலில் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம், உள்ளுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ குடல் பகுதி நமக்கு சுத்தமாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த டிஸ்மெனோரியா கண்டிஷன் இருக்குங்க. பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகமான உதிரப்போக்கு, பேக் பெயின் சிவியராக இருக்கிறது, மசில் கிராம்ப்ஸ் இருக்கிறது, ஸோ இது எல்லாமே சரி செய்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த எண்ணெய் பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அப்போது தொடர்ந்து எத்தனை நாட்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பதினைந்து இருபது நாட்கள் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு பத்து நாள் கேப் விடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கருஞ்சீரக எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். இதுலேயுமே பல நோய்களை குணமாக்குவதற்கு, வெயிட் லாஸ் ஆவதற்கும், கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும் இந்த வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் எந்த அளவுங்க எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இந்த இதுலேயுமே கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறது குறைவான அளவு தான் நம்ம சேர்க்கணும். ஏன்னா அதிகமான வெப்பத்தன்மை, நல்ல ஒரு காரம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை உடல் உஷ்ணத்தையும் அதிகமாக்கும். இந்த வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வெந்தயம் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் நம்ம எடுக்கிறோன்னா ஓமம் நூறு கிராம் எடுக்கணும், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம். ஸோ இந்த அளவு படி தாங்க நம்ம என்ன பண்ணணும், லேசாக வறுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ வெந்நீரில் கலந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு இதை இரண்டு வேளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் லிவர், ஸோ கல்லீரல் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். சரிங்க, இதை தாண்டி ஹேர் ஃபாலுக்கு இந்த கருஞ்சீரகம் எப்படி நமக்கு பயன்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா இந்த கருஞ்சீரக ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி சம அளவு கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா தீராத பொடுகு தொல்லை இருக்குங்க, தலையில் இருக்கக்கூடிய ஹேர் ஃபால், தலைமுடி ரொம்ப உதிருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரையாக இருக்குது, இல்லை சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்குனாலும் இந்த கருஞ்சீரக ஆயிலோட கோகோனட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோலில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இல்லை இந்த கருஞ்சீரகம் வேறு என்னென்ன பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லிவர், ஸோ ஃபேட்டி லிவர் இருந்தால் பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் கருஞ்சீரக சூரணம் அப்படின்ற ஒரு மருந்தே இருக்குங்க, இதை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை இந்த கருஞ்சீரகத்தை டீ மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த கருஞ்சீரக சூரணம் அப்படின்னு சொல்கிறது கருஞ்சீரகத்தோட சீரகம், காட்டு சீரகம், சோம்பு, அதிமதுரம் இது எல்லாமே சேர்ந்துருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து கருஞ்சீரகம் கொஞ்சம் அளவில் அதிகமாக இருக்கும்.
எல்லாமே சேர்ந்து தான் இந்த கருஞ்சீரக சூரணம் நமக்கு கிடைக்குது. இந்த கருஞ்சீரக சூரணத்தை நம்ம ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டே வரலாம். எதற்காக? ஃபேட்டி லிவர் இருக்குது, லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அடிவயிற்று பகுதியில் அதிகமான சதைகள் இருக்குது, ஒருவேளை நமக்கு pain, so body pain, osteoarthritis இருக்குது, செர்விக்கல் ஸ்பான்டிலோசிஸ் இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாத்துக்கும் நம்ம கருஞ்சீரக சூரணம் பயன்படுத்தலாம். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் இல்லைன்னா ஹாட் வாட்டரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இந்த கருஞ்சீரக சூர்ணமும் நமக்கு பயன்படுதுங்க. பட் எந்த டைமில் நம்ம கருஞ்சீரகம் அவாய்ட் பண்ணலாம்? ரொம்ப நாளாக உங்களுக்கு அல்சர், அசிடிட்டி, வயிறு எரிச்சல் இருந்தாலோ இல்லை ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் கருஞ்சீரகம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடியது. ஸோ பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் டைம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ் நீங்கள் கருஞ்சீரகம் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்ற நாள் நம்ம கருஞ்சீரக சூரணமோ இல்லை கருஞ்சீரகமோ பயன்படுத்தும் போது பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அதிகமான வயிறு வலி, இடுப்பு வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதை தாண்டி வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் இந்த கருஞ்சீரக ஆயில் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஸோ கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு, ஸோ அடி வயிற்று சதை எனக்கு குறையலைங்க, ஃபேட்டி லிவர் சரியாகலை, ரொம்ப ஒபீஸாக இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த கருஞ்சீரக சூரணம் பயன்படுத்தலாம். அதனோட டயட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாதத்துக்கு இரண்டு கிலோ வரைக்கும் நல்லாவே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஒரே மாதத்தில் பத்து கிலோ அளவுக்கு குறையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த கருஞ்சீரக சூரணம் நமக்கு பயன்படுது. இன்னும் நிறைய மருந்துகளில், தோல் சம்மந்தப்பட்ட மருந்துகளில், ஆயிலில், இது எல்லாமே கூந்தல் தைலங்களில் எல்லாமே நமக்கு கருஞ்சீரகம் பயன்படுது. ஸோ இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள் குணமாகுது. மேலும் இது தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.